இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் தச்சநல்லூர் அருகே உள்ள நம்பிராஜபுரம். இது வந்து ஒரு வயல்வெளி, அதாவது நன்சை பூமி, வாய்க்கால், இது குளத்து ஆற்று பாசன பகுதி. இது முன்னாடிலாம் இது முப்போகம் விளைந்த பூமி. இப்போதைக்கு வாய்க்காலில் தண்ணி வந்தால் தான் விவசாயம் நடக்கு. அதாவது ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன், நிலநீரியல் அமைப்பு நல்லாயிருக்கும். அதாவது வாய்க்கால் பாசனம், அதனுடைய நீர் உட்சரிவு அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நிலத்தடி பாறை அமைப்பு மிக கடினமான பாறை அமைப்பாக இருக்கும். இதுக்கு நேராக கிழக்க வந்து ராம் தேட்டர் இருக்குது. இது வந்து ஊருடையான் குடியிருப்பு, நம்பிராஜபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா இதெல்லாம். வடக்க வந்து தச்சநல்லூர் இருக்குது. இது வடகிழக்குலேருந்து தென்கிழக்கை நோக்கி முதல் ஸ்கேன் நடக்குது. காரணம் இங்கே பாறை அமைப்பு மேற்கு கிழக்காக இருக்கும். இந்த இடத்துல ஒரே ஒரு கிணறு மட்டும் இருக்குது. அது கிணறு ஆழம் எவ்வளோன்னு தெரியல, பக்கத்தில் போய் பார்த்தா தெரியும். இங்கே ராம் தேட்டருக்கு தெற்க கொஞ்சம் மேற்க ஒரு பிளாட்டுக்கு பார்த்ததில் 100 அடிக்கு கீழே தண்ணி வந்து அது கீழே போர் போட முடியாதமாக ஆகிடுச்சு. இந்த ஏரியாவில் 30 அடி 40 அடி சிதைப்பாறை இருந்தாலே தண்ணி நிறைய வரும். ஆனால் பெரும்பாலான பகுதி ஃபுல்லாகவே 10 அடி 20 அடி கீழே கருங்கல் பாறை வர ஆரம்பிச்சிடும் இங்கே. அதான் இந்த ஏரியானுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. இந்த 10 நிமிஷத்தில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் இதில் வந்துடும். முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இங்கே வடகிழக்கு மூலையிலேருந்து 5.80 மீட்டரில் இந்த இடம் சுமாரான இடம் அடையாளம் வருது. 30 அடி தான். 30 அடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. இதெல்லாம் போர்வெல் போடுறதுக்கு அன்ஃபிட்டு. வேணால் கிணறு அமைக்கலாம், அவ்வளோதான். மீதி ஃபுல்லாக பாறை, தண்ணி இல்லாத கருங்கல் பாறை. இது 40 மீட்டர் முடிவுலேருந்து இது ரெண்டாவது ஸ்கேன். தெற்க நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன். 125 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் 5.80 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 30 அடியில் வரக்கூடிய ஈரம்தான், ஈரம் கசிவு. மற்ற இடம் ஃபுல்லாகவே தண்ணீர் இல்லாத கருங்கல் கடினப்பாறை. அது 60 மீட்டர்னு காமிக்கி, ஆனால் அந்த ஏரியாவுடைய ஜியாலஜிக்கல் அமைப்புப்படி 30 அடிக்கு கீழே அது கடினப்பாறையாக இருக்கும், தண்ணீர் இல்லாத கடினப்பாறையாக இருக்கும். ஒரிஜினல் மருத நிலம், தாமிரபரணி பாசன நிலம்.
இந்த மண்ணுக்கு எதுனாலும் நல்லா வளரும். நிலத்தடி பாறை இப்போ ஒன்று தான் பெரிய மைனஸ் பாயிண்ட்டுங்க. இது தெற்க நோக்கி மூணாவது ஸ்கேன். இதோட அவர் பங்கு வயல் முடியுது வடக்கு தெற்க. இதில் ரெண்டாவது ஸ்கேனில் 1.25 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட அது பெட்டராக இருக்குது. காரணம் 80 மீட்டர் ஆழத்தில் அந்த பாறை பிரேக்கு கிடக்கல. ஸோ முதல் ஸ்கேன் வந்து கிணறுக்கு தான் சூட் ஆகும், 30 அடி ஆழ கிணறு. ரெண்டாவது ஸ்கேன் வந்து 40 அடியிலேருந்து 260 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக் கிடக்கு. இதில் ஆல்ரெடி அடுத்த பங்கு வயலில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்களாம். அது ரிசல்ட்டு சரியில்லைன்னு ஒன்று அதை பயன்படுத்தலை, மூடிட்டாங்க. அங்கே ஒரு கிணறு கிடக்கு. அது அநேகமாக கோட்டையில் தண்ணி இல்லாமல் வறண்டுரும். வாய்க்காலில் தண்ணி வந்தால் அந்த குளத்துக்கு அந்த கிணத்துக்கு தண்ணி வரும். இது முத பார்த்த வயலில் மேற்கு ஓரத்தில் தென்மேற்கு மூலையிலேருந்து இது நாலாவது ஸ்கேன். அங்கே ரெண்டாவது வயலில் பார்த்த மூணாவது ஸ்கேன், அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பாயிண்ட் அடையாளம் பண்ணியிருக்கோம். அது இது வரைக்கும் பார்த்த ஸ்கேன்லேயே அது பரவாயில்ல. அது வந்து 40 அடி ஆழத்தில் இருந்து அதிகப்படி 260 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி. அது அந்த வயலுக்கு அந்த பாயிண்ட்டு போதும். இதில் ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் பண்ண இடம் சுமாராக இருக்குது கொஞ்சம். இது முதல் ஸ்கேன் இந்த வடகிழக்கு மூலையில் பார்த்தோம். அது வந்து கிணறு அமைக்க தான் லாய்க்கு. 30 அடி கிணறு அமைக்கலாம், பட் போர்வெல் போட முடியாது. அந்த இதே வயலில் ரெண்டாவது ஸ்கேனில் அந்த தென்கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஓரளவுக்கு 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான தண்ணி இருக்குது. அதை விட பெஸ்ட்டாக இருக்கான்னு தெரியறதுக்காக இந்த நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தென்மேற்கு மூலையிலேருந்து வடக்கு நோக்கி 125 மீட்டர் ஆழம்தான்.
இந்த இடத்துல 40 அடிக்கு கீழே தண்ணி வந்துட்டுனாலே அது ஒரு பெரிய வெற்றி. அது வந்து தண்ணி நீர்மட்டம் குறையாது. பெரும்பாலும் இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு 10 அடி கீழே 20 அடி கீழே கருங்கல் பாறை வந்துடும். அந்த கிணத்துலலாம் தண்ணி கிடையாதான். அது அடுத்த பங்கில் உள்ள வயலில் போர்வெல் போட்டு தண்ணி இல்லாமல் போயிருக்கு. அதனால தான் இவர் வரவழைச்சிருக்காரு. 3 ஸ்கேனும் முடிஞ்சதில் 3 ஸ்கேனும் 3 விதமாக இருக்குது. இந்த நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் சில நேரத்தில் தெரிஞ்சிடும். நாலாவது ஸ்கேன் முடிவில் கரெக்டாக டிரான்ஸ்போர்ட்டர் கருவி தென்மேற்கு மூலையிலேருந்து அரை மீட்டரில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு 60 மீட்டரில். ஸோ இந்த வயலை பொறுத்தவரை ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வச்ச பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டு. ரெண்டாவது ஸ்கேனு மூணாவது ஸ்கேன் தான் பெஸ்ட்டு. ஒன்றாவது நாலாவதும் ஒன்றும் இப்போ பெரிய அளவில் இல்லை. 40 to 100 அடிக்குள்ள இங்கே தண்ணி வந்தாலேயே அது இந்த கோடையிலையும் ஓடக்கூடிய வாய்ப்புள்ள இடம் இது. ஏன்னா பெரும்பாலான பகுதி 10 அடி 20 அடி கீழே தண்ணீர் இல்லாத கருங்கல் பாறை. 40 அடிக்கு கீழே தண்ணி வந்துடணும். அது ஃபுல்லாக வருடம் முழுக்க ஓடக்கூடியது. சுத்தமல்லி அணைக்கட்டிலேருந்து வடக்கு கால்வாய் பிரிஞ்சு வரக்கூடிய கால்வாய் இது. குன்னத்தூர் வழியாக வந்து இது நயினார் குளத்தில் நிறைஞ்சி அப்படியே இங்கே குறிச்சி குளம் அப்படியே ராஜவள்ளிபுரத்தில் போய் சேரும். இந்த கால்வாய் ஃபுல்லாக சாக்கடையாக தான் இருக்குது. ஸோ நாம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? இந்த சுத்தமாக அந்த தண்ணியை கால்வாயை பராமரிக்கணும். எப்படி கிடக்கு ஃபுல்லாக சாக்கடை தான் அதில். அதான் நயினார் குளத்துலேருந்து வரக்கூடியது தான். நயினார் குளத்துக்கு அங்கிட்டு என்னது குன்னத்தூர், இது நம்ம சுத்தமல்லி அணைக்கட்டு இருக்கு இல்லையா, அங்கேருந்து பிரிஞ்சு வரக்கூடிய கால்வாய். தாமிரபரணியில் சுத்தமல்லி அணைக்கட்டு இருக்குது. அந்த அணைக்கட்டு வந்து வடக்கு புறமாக பிரிந்து வரக்கூடிய கால்வாய் இது. இது தச்சநல்லூர் பகுதி. அடுத்து இது முடியக்கூடிய இடம் வந்து ராஜவள்ளிபுரம் குளத்தில் போய் முடியும். முதல் ஸ்கேன் அடையாளம் வடகிழக்கு மூலையில் மட்டும் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு, கிணறுக்கு தான் சரிபடும். ரெண்டாம் ஸ்கேன் அடையாளம் 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு ரொம்ப சுமாரான பிரேக்கு. மூணாவது ஸ்கேன் அடையாளம் 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு 25 லிட்டர் ஒரு நிமிடத்துக்கு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நாலாவது ஸ்கேன் அடையாளம் மிகவும் சுமாரான ஒரு அடையாளம், கிணறுக்கு தான் பயன்படும். மொத்தத்தில் இந்த பகுதி மிக மிக கடினமான பாறை அமைப்புள்ள அந்த பகுதியில் ஒரு 2 ஸ்கேனில் மட்டும் ஓரளவுக்கு தண்ணீர் கிடைக்கும் வாய்ப்புள்ள இடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.